වායුගෝලයේ කැළමුණු ස්වභාවය පිළිබඳව 23 24
23 மற்றும் 24ஆம் திகதிகளில் வளிமண்டலத்தில் கொந்தளிப்பான நிலைமை குறித்து கவனம் செலுத்தப்பட்டாலும் 25ஆம் திகதி குறைந்த தாளமுக்கம் உருவாக வாய்ப்புள்ளது என்று அறிக்கை கூறுகின்றது. இதனுடன் மேலும் முரண்படுவதில் எந்த அர்த்தமும் இல்லை. இந்த சூறாவளி பற்றிய தகவல்களை வெளியிட்ட செயல்முறை குறித்து சமூகத்தில் இப்போது நிறைய தரவுகளும் தகவல்களும் உள்ளன. எனவே நவம்பர் 13 முதல் 18ஆம் தேதி ஏற்பட்ட கொந்தளிப்பான தன்மை பின்னர் தாளமுக்கமாக மாறி 26, 27ஆம் திகதிகளில் சென்னியா சூறாவளி ஆரம்பமானது. இதனால் மலேசியா, இந்தோனேஷியா போன்ற நாடுகள் பாதிக்கப்பட்டன. அதனை அடுத்து 24ஆம் தேதிக்கு பின்னர் உருவான டித்வா சூறாவளி ஆகியவற்றை குழப்ப வேண்டாம் என்று நான் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் அவர்களிடமிருந்து குரல் பதிவுகளை எடுத்து வானிலை ஆய்வாளர்கள் வெவ்வேறு நேரங்களில் கூறியதை எடுத்து ஒன்றன் பின் ஒன்றாக எடுத்து தவறாக படத்தை உருவாக்கியுள்ளார்கள். இது பேரழிவிலிருந்து மீண்டு வரும் நாட்டுக்கு தீங்கு விளைவிக்கும் செயற்பாடாகும். ஒருபுறம் வளிமண்டல திணைக்களம் மற்றும் அதன் அதிகாரிகளின் அறிவியல் அவநம்பிக்கை உருவாக்குகின்றது. இந்த பேரழிவிலிருந்து ஒரு நாட்டை கட்டியெழுப்ப நீங்கள் முயற்சிக்கின்றீர்கள். சர்வதேச சமூகம் எமது நாட்டை இந்த அழிவிலிருந்து மீள உதவும் அதே வேளை அதற்காக கடுமையாக உழைக்கும் அரச இயந்திரத்தின் மீது வேண்டுமென்றோ அல்லது இல்லாமலோ அவநம்பிக்கை உருவாக்க முயல்கின்றீர்கள். இதனை செய்ய வேண்டாம் என்றே கூறுகின்றேன். கடந்த 2 அல்லது 3 வாரங்களாக இந்த கேள்விகளுக்கு நாங்கள் பல பதில்களை அளித்துள்ளோம். நீங்கள் அந்த கேள்வி எப்படி கேட்டாலும் தரவுகளின் அடிப்படையில் தான் விடயங்களை கூற வேண்டும். நீதிமன்றத்துக்கு செல்லுமாறு கூறுங்கள். பின்னர் நீதிமன்றத்தில் அந்த செய்தி எடிட் பண்ணியவர்கள் மற்றும் போலி செய்திகளை பரப்பியவர்கள் அனைவரையும் நீதிமன்றத்தில் முன்னிறுத்தலாம். நீங்கள் மக்களின் நம்பிக்கையுடன் செயற்படுவதனால் உங்கள் செய்தியில் ஏதேனும் குறைபாடு இருந்தால் அதை முன்னோக்கி எடுத்துச் செல்வதற்கு பதிலாக நாட்டுக்காக நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என்று செய்தி வெளியிட்ட பல ஊடக நிறுவனங்களுக்கு நாங்கள் தெரிவிக்கின்றோம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு இந்த தொடரை இணைக்க முயற்சிக்கும் பலர் இருப்பதாக தெரிகின்றது. அதனால் தான் நான் முன்பு கூறினேன், 25ஆம் தேதி கூறினோம். அதற்காகவே அந்த தரவுகளை கொண்டு வருகின்றனர். அந்த தகவல்களுக்கு தேவையான தரவுகளை வழங்கியுள்ளோம். எனவே இது தொடர்பில் சந்தேகம் கொள்ள வேண்டாம். நீதிமன்றத்துக்கு செல்லுங்கள், நீதிமன்றத்தில் சமர்ப்பியுங்கள். இதன்போது அனைத்தையும் உறுதிப்படுத்த முடியும்.
දක්වන්නේ ඒකට. අපි ඒ කරුණු වලට අවශ්‍ය කරන දත්ත සහිතව පෙන්නුම් කරලා තියෙනවා. මේ ගැන තව සැකයක් තිබෙනවා නම් මේ කාලේ කන එක තේරුමක් නැහැ. අධිකරණයට යන්න. අධිකරණයේදී මේවා ඔබට ඉදිරිපත් කරන්න පුළුවන්. එතකොට ඔය සියල්ල තහවුරු.
டாப்ளர் ரேடார் அமைப்பை நிறுவுவதன் மூலம் வானிலை முன்னறிவித்தல்களுக்கான வசதிகள் மேம்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் இதன்போது தெரிவித்தார்.
අපේ උත්සාහය තිබෙන්නේ කාලගුණ
வளிமண்டல திணைக்களத்தை மேலும் பலப்படுத்துவதற்காக தேவையான உபகரணங்களை பெற்றுக்கொள்ள உள்ளோம். குறிப்பாக 2027ஆம் ஆண்டாகும் பொழுது ரேடார் ஒன்றை பொறுத்து எதிர்பார்க்கின்றோம். ஜப்பானிய அரசாங்கத்தின் உதவியுடன் புதிய டொப்ளர் ரேடாரை கொண்டுவர திட்டமிட்டுள்ளோம். எம்மிடம் 2 ரேடார்கள் இருந்தால் வானிலை தகவல்களை சிறப்பாக எதிர்வு கூற முடியும். முன்னறிவிப்பு மட்டுமல்லாமல் இவ்வளவு பெரிய இயற்கை அனர்த்தங்களின் பொழுது மக்களின் உயிரை காப்பாற்றுவதற்காக அவர்களை வெளியேற்றும் செயற்பாட்டில் அரச இயந்திரத்தை விரைவாகவும் வலுவாகவும் வழிநடத்தவும் நாங்கள் பணியாற்றி வருகின்றோம்.
මෙහෙයවීමට අපි කටයුතු කරනවා.
இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர் அசோக் ரங்வலவால் ஏற்பட்டதாக கூறப்படும் விபத்து குறித்து இன்று ஊடகவியலாளர்கள் அமைச்சரவை பேச்சாளரிடம் கேள்வி எழுப்பினர்.
අනතුරෙන් ඔහුත් තවම ජාතික රෝහලේ ප්‍රතිකාර ලැබමින් ඉන්නවා. ඒ වගේම
இந்த சம்பவம் ஒரு வீதி விபத்து. அவர் இன்னும் தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். விபத்தில் சிக்கிய மற்றொருவரும் தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். எனவே இது நீதிமன்றத்துடன் தொடர்புடைய ஒரு சம்பவம். அதன்படி தவறு எங்கே நடந்துள்ளது என்பதை நாங்கள் காணலாம். ஒரு அரசாங்கமாக மக்களின் நம்பிக்கையை பாதுகாப்பதே எமக்கு முக்கியத்துவம் பெறுகின்றது. மக்களின் நம்பிக்கையை பாதுகாப்பது அரசாங்கத்தின் முதன்மையானது. எனவே அரசாங்கத்துடன் தொடர்புடைய ஒருவர் ஏதேனும் தவறு செய்திருந்தால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க நாங்கள் தயங்க மாட்டோம். மேலும் இதுபோன்ற ஒரு சம்பவத்தில் சட்டத்தை செயற்படுத்துவதில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்க நாங்கள் தயாராக உள்ளோம்.
කටයුතු කරන්න අපි පැකිලෙන්නේ නැහැ. ඒ වගේම මෙවැනි සිදුවීමකදී නීතිය ක්‍රියාත්මක කිරීමේදී යම් අඩුපාඩුකම් ප්‍රමාදයක් සිදු වෙලා තිබෙනවා නම් ඒ ගැනත් අපි කටයුතු කරන්න සූදානම්.
ඔය අශෝක රන්වල වගේ.
அசோக ரன்வல போன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களின் செயல்களால் அரசாங்கத்தின் நம்பிக்கை இப்போது குறைந்து செல்கின்றது என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமல்லவா?
නෑ, මම කියන්නේ අශෝක රන්වල මන්ත්‍රීතුමා වරදක් කරාද නොකරාද
அசோக ரன்வல தவறு செய்துள்ளார் அல்லது செய்யவில்லை என்ற முன்கூட்டிய கருத்தின் அடிப்படையில் நாம் செயற்படக்கூடாது. அதனை நாங்கள் திறந்து வைக்கின்றோம். உங்களுக்கு தெரிந்த சில விடயங்கள் உள்ளன, எங்களுக்கு தெரிந்த விடயங்களும் உள்ளன. அவர் எங்கள் பியகம பிரதேச சபை குழு கூட்டத்துக்கு சென்று கொண்டிருந்தார். பியகம பிரதேச சபை தலைவர் உள்ளிட்ட பலர் அங்கிருந்தனர். மாவரம் மண்டியிலிருந்து குறுகிய தூரமே அதற்கு இருந்தது. இதுபோன்ற அனர்த்தங்கள் இடம்பெற்ற சூழ்நிலையில் எங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவ்வாறு செயற்படுகின்றனர் என்பது உங்களுக்கு தெரியும். மேலும் இதுபோன்ற ஏற்பாடுகள் எவ்வாறு செய்யப்படுகின்றன என்பது பற்றி புரிதலும் எங்களுக்கு உள்ளது. இது அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பு என்பதனால் நான் அவற்றையெல்லாம் இங்கு கூற தயாராக இல்லை. அரசாங்க தரப்பிலிருந்து சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் தடை ஏற்பட்டது என்று நீங்கள் விரல் நீட்டலாம். எனினும் அவ்வாறு எதுவும் இடம்பெறவில்லை. அதேபோன்று அரச அதிகாரிகள் பக்கத்திலிருந்து ஏதேனும் குறைபாடு இடம்பெற்றிருந்தால் அது தொடர்பில் ஆராயும் பொறுப்பு எமக்குள்ளது. அதனை நாம் தற்போது செய்து வருகின்றோம். எனவே இது தொடர்பில் எமது சொந்த கருத்துக்களை முன்கூட்டியே கூறுவதில் பயனில்லை என்று கூறுகின்றேன்.
බැලීමේ වගකීමක් අපිට තිබෙනවා. ඒ කටයුතු අපි කරනවා. අපි එක් එක් පූර්ව නිගමනවල සිට මේ ගැන විග්‍රහ කිරීම තේරුමක් නැහැ.